வந்து இந்த ஹதீஸுடைய பாதியை சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வந்து இதனுடைய தொடரையும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த ஹதீஸுடைய தொடராக வரக்கூடிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அதை ஹதரத் அவர் சொல்லுவாங்க. இதுதான் அதனுடைய தொடர்பான வேறு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம மீதி இருக்கக்கூடிய அந்த 10 நிமிஷத்தில் பார்க்கலாம். இப்போ ஹதரத் அவர் பேச்சிலே சொன்னாங்க, நார்மலாக சாதாரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரும்பொழுது திஹியத் கல்பி என்ற ஒரு சஹாபியின் உருவத்தில் வருவாங்க, தோற்றத்தில் தான் இது வருவாங்க. இந்த திஹியத் கல்பி என்ற சஹாபி யார் என்பதை தெரிஞ்சு கொள்வது ஒரு முக்கியமான விஷயம். இவங்க வந்து மக்காவாசியோ மதீனாவாசியோ அல்ல, இவங்க வேறு ஒரு வெளியூருக்காரங்க, ஒரு கோத்திரத்துடைய தலைவர். அப்போ ஒரு கோத்திரத்துடைய தலைவராக இருக்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆசை, இந்த தலைவர் வந்து இஸ்லாத்தை தழுவிட்டாருன்னு சொன்னால் மற்ற மக்கள்லாம் அவருடைய கோத்திரம்லாம் தழுவிவாங்களா இல்லையா? ஏன்னா மன்னர் எப்படி மக்கள் அப்படி. இப்போ அவர் தழுவிட்டாருன்னு சொன்னால் மதிப்புக்குரிய தலைவர், இந்த மதிப்புக்குரிய தலைவர் வந்துட்டாருன்னா மற்றவங்களும் வருவாங்கிறதுக்காக அல்லாஹ்வோட துவா செய்கிறாங்க, எல்லா திஹியத் கல்விக்கு ஈமானை கொடுக்கிறது. ஒரு கட்டத்தில் வந்து சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யார் சொல்லலாம், நாளைக்கு இந்த திஹியத் கல்வி வருகிறார் அவருடைய கோத்திரத்தோட, நீங்கள் அவரை இஸ்லாத்தின்பால் அழையுங்கள், அவர் வந்து விடுவார் சொன்னாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் வந்து நாயம் சலாசுடைய மஜ்லிஸ் இருக்குது. மஜ்லிஸ் இருக்கும்போது திஹியத் கல்வி அவருடைய ஊர் மக்களோட வந்து சேர்றார். வந்து சேரும்போது அந்த தூரத்தில் கதவு கிட்டக்க மஸ்ஜித் நபியுடைய எல்லையில் அவர் வரும்பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, தன்னுடைய தலப்பாயை கழட்டி அவர் மேலே தூக்கி வீசுகிறாங்க. வீசி வந்து அந்த தலப்பாயை கீழே விரிப்பாக விரித்து அமருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தலைப்பாயை துணி யாராவது செய்வாங்களா? இருந்தாலும் அவர் அதை எடுத்து அப்படியே முகத்தோட மோந்து முத்தி நேராக பக்கத்தில் அதோடு வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தில் கொடுத்தார். கொடுத்த உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்குறாங்க, திஹியத் கல்வியோடு நீங்கள் இஸ்லாத்தை தழுவிடக்கூடாதா அப்படின்னு சொன்ன அந்த நிமிடமே செய்ய திஹியத் கல்வி இல்லாதவனுக்கு வந்து யாரை சொல்ல நான் அதுக்காகத்தான் வந்திருக்கோன்னு சொல்லி அவர்கள் இஸ்லாத்தை தழுவிட்டார். இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்வோட துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நாளைக்கு ஒரு வர்றாரு, வந்து உங்களை ஈமான் கொண்டு வாருன்னு சொல்ல வேண்டியது தானே. நீங்கள் அலையுங்கள் ஈமான் கொள்வார்னு சொல்லுவாங்க. ஈமானை கொடுக்குறது யாரு? அல்லாஹ் தான் கொடுக்குறான். ஆனால் அல்லாஹ் அங்கே என்ன தெரிஞ்சான், ஒரு காரணத்தை உண்டு பண்ணுறான் பற்றிலாம், நீங்கள் அலையுங்கள். இப்போ என்னென்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காரணங்களுக்கெல்லாம் காரணமானவன், முசப்பிபுல் அஸ்பாப். ஆனால் இந்த துனியாவில் அத்தனை காரணங்களையும் அத்தனை காரியங்களையும் ஒரு காரணத்தை கொண்டு தான் நாம் செய்கிறோம். இந்த இடத்துலையுமே காரணம் இல்லாமல் இருக்காது. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் அழையுங்கள். அதனால தான் நம்ம கூட தாவா இஸ்லாத்தின்பால் மக்களை அழைக்க வேண்டியது நம்முடைய பணி. வருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது, அது அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தா வருவாங்க. நம்ம உண்மையை எத்தி வைக்க வேண்டும் என்பது ஒரு பாடமாக இருக்கிறது. அப்போ அவர் என்ன செய்கிறார், இஸ்லாத்தை தழுவி விடுகிறார். இஸ்லாத்தை தழுவுன உடனே கதறி அழுகிறார்.
ஏன் அழுவுறீங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, யார சொல்லலா, எங்களுடைய கோத்திரத்திலையும் ஒரு தீய பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம்னு சொன்னால், இந்த பெண் குழந்தையை பிடிக்கவில்லை என்றால் கொன்று புதைத்து விடுவது. இது ஜாஹிலியத்து காலத்தில் அரபு மக்கள் இருந்த பழக்கமா இல்லையா? அந்த மாதிரி எங்களுடைய குலத்திலையும் கோத்திரத்திலையும் இருந்தது. ஆனால் நான் தலைவராக இருக்கிற காரணத்தினால எங்களுடைய மக்கள்லாம் கொஞ்சம் பயந்தவங்க, அது தைரியம் இல்லாமல் அந்த குழந்தைகள் யாராவது பெண் குழந்தையை கொல்லணும்னு சொன்னால் அந்த குழந்தைய கொண்டு என்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. நான் தான் பாலைவனத்தில் கொண்டுட்டு போய் அந்த குழந்தைய உயிரோடு புதைப்பேன். இந்த மாதிரி வந்து நான் 75 பெண் குழந்தைகளை, 70 அல்லது 75 பெண் குழந்தைகளை நான் புதைத்திருக்கிறேன் சொல்லி அதை நினைத்து இப்போ அழுகிறார். அழுத உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொன்ன விஷயத்தை கேட்ட உடனே அப்படி திகைச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்லலை, அதெல்லாம் ஒன்று மன்னிக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்லலை. ஆனால் திகைத்து விட்டார்கள். ஏன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இல்லை, யாருடைய குழந்தை? இப்போ ஒருத்தர் ஒரு மோசம் ஆள் இருக்கிறாரு, அவர் அவர் குழந்தை அவருக்கு கொண்டு புதைச்சாருன்னா அது அவரோட போகுது. ஆனால் அத்தனையும் இவர் வாங்கி புதைச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய பாவம், இவ்வளோ பெரிய இதுன்னு திகைச்சிட்டாங்க. ஆனால் அந்த திகைத்த அந்த நிமிடமே ஹதீஸில் வருது, சரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆஜராகி சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், அவரிடம் சொல்லுங்கள், அல்லாஹ் தஆலா அத்தனையும் மன்னித்து விட்டான். எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் அந்த ஈமான் கொண்ட அந்த தருணத்தில் எல்லாம் என்ன செய்கிறான், அத்தனை பாவங்களை மன்னித்து விடுகிறான். இந்த செய்தியோட அவங்க நினைக்கிறா, அவர் சந்தோஷம் அடைந்து அவர் சொன்ன மக்கள் எல்லாரும் இஸ்லாத்தை தழுவுறாங்க, அவர் போய்விடுகிறார். இதுக்கு பின்னால் எப்போதெல்லாம் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்திக்க வருகிறார்களோ அப்படி வரும்பொழுதெல்லாம் எப்படி வருவாங்க, இந்த திஹியத் கல்பீர் எல்லாத்தனும் அவருடைய கோணத்தை வருவாங்க. ஏன் அவங்க கோணத்தை வர்றாங்க? உள்ளூரில் எத்தனையோ பெரிய சஹாபாக்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க கோணத்தை அல்லா தஆலா அனுப்பல. ஏன் இன்றைக்கி ஒரு ஆள் ரொம்ப ஒரு உதாரணத்துக்காக எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ சாதி மாதிரி இல்லாதலாம் உருவத்தில் வந்தான்னு வைங்க, அப்போ தான் சாதி மாதிரி இல்லாதலாம் வீட்டில் யாராவது பார்த்துருப்பாங்க, இல்லையே அங்கேயே இருந்தார் இவர், யார் வேலை தெரியாண்டு ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். இப்போ அல்லாஹுடைய அந்த திட்டம் வரக்கூடிய வெளியூர்லேருந்து வர்றதாக மக்கள் என்ன வேண்டும், வர வேண்டிய செய்தி வந்து சேர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஏற்பாடை பண்ணி என்ன பண்ணுறான், இந்த இடத்த தீயத்து கல்வி இல்லாதலான்னு ரசூலுல்லாஹை சந்திக்கிறதுக்கு எப்பவும் வரக்கூடியதாக இருக்கிறார். ஆனால் அப்படி எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறதுக்கு திஹியத்து கல்வி இல்லாதலா வரும் பொழுது இங்கே ஹஜ்ரத் சொன்ன மாதிரி ஏன் ஒரு புது மனிதர் வரணும்? இதே திஹியத்து கல்வி இல்லாதலா வந்து யார் ரசூலுல்லாஹ் இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்னன்னு கேட்க வேண்டியது தானே, அதுவும் பாடம் தானே. ஆனால் இந்த இடத்த எப்படி கேட்குறாங்க, இஸ்லாம் என்றால் என்ன எல்லாரும் கேட்குறது புதுயான மனிதர், இந்த மனிதர் எப்படி இருப்பார், ஏன் வர்றாரு, எங்கேருந்து வர்றாரு, ஒன்றுமே தெரியாது. அது சொன்ன உமர் இல்லாத சொல்கிறாங்க, அவர்கிட்ட வந்து கலை வரக்கூடிய கலைப்போ அதுவும் எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வந்தார், வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறார். கேள்வியும் கேட்டுட்டு ஓ அப்படியா, அப்படியா அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலை, சதத்தேங்கிறார், கரெக்டாக தான் சொன்னீங்கிறார். அப்போ ஏற்கனவே இவருக்கு தெரிஞ்சு வச்சுட்டு தான் கேட்குறாரு. தெரிஞ்சதை ஏன் தெரிஞ்சுட்டு ஏன் கேட்கணும்? இப்போ ஹசரத்துக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு இந்த சபையில் என்கிட்ட கேட்குற ஏன் கேட்கணும்?
கேட்குறதுக்கு காரணம் என்னமா இருக்கும்? ஏதாவது காரணம் இருக்கணும்ல. அவருக்கு அந்த விஷயம் தெரியுங்கிறது எனக்கும் தெரியும். அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த 4 பேர் இருக்கிற சபையில் கேட்குறா, காக்கா நோம்புக்கு நீ எப்படி வைக்கணும்னு கேட்குறா. ஏன் கேட்கணும்? அப்போ அதுக்கு ஏதாவது காரணங்கள் நிச்சயமாக அது இருக்கத்தானே செய்யும். அந்த காரணம் இல்லாமல் இருக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் அந்த காரணங்களை அடுத்த வாரம் ஒவ்வொன்றுக்கும் காரணங்கள் இருக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கையில் நடந்த எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வுகளுக்கு காரணங்கள் என்று ஒன்று இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். இன்ஷா அல்லாஹ் அந்த காரணங்களை நாம் நாளை பார்த்து கொள்ளலாம். நான் மீதி இருக்கக்கூடிய ஒரு 3 நிமிஷத்தில் சொல்ல வேண்டிய வேறு ஒரு விஷயம் இருக்கிறதுனால நான் இதை இன்ஷா அல்லாஹ் இந்த காரணத்தை அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்போ வந்து ஈசா நம்ம ஹஸ்ரத் கணிதத்துக்குரிய இமாம் அவர்கள் இஷா தொழுகையில் வந்து தொழுத வசனம் ஓதிய வசனங்கள். இந்த வசனம் வந்து சூரா மாயிதாவுடைய வசனம். சூரா மாயிதாவுடைய கடைசி வசனங்கள் பேசுகிறாங்க. இந்த கடைசி வசனம் பேசினா பாருங்கள், இந்த வசனங்களை அத்தனையிலுமே ஏதோ கிராத்து ஓதுனாங்க, அருமையாக இருந்துச்சு, நம்ம கேட்டுட்டு போயிடுறோம், அப்படி இல்லை. நம்முடைய அது என்ன சொன்னால் அன்றைக்கி பகல் ஜும்மாவுடைய பயானில் கூட சொல்லப்பட்டதுன்னா, கோடை காலத்தை நீங்கள் எப்படி செலவழிக்கணும்னு போட்டிருக்கோம். அதான தலைப்பு, கோடை காலத்தை எப்படி செலவழிக்கணும்னு சொல்லும்போது, இப்போ கோடை காலத்தை இள வயது பிள்ளைகள் அவங்க போய் செலவழிக்கிறதுக்கே நல்ல உபதேசங்கள் மூலமாக செலவழிக்கணும். மற்றவர்கள் மூத்தவர்களும் அதை மார்க்கத்தை அதிகமாக அறிந்து கொள்ள, விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக உபயோகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு நல்ல பாடத்தையும் அவர் கொடுத்தாங்க. அப்போ இன்று அந்த போதனை சில வசனங்களை பார்த்தீங்கன்னாக்க சில ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. யௌம யஜ்மஉல்லாஹு ருசுல ஃபகுல் யா மாதா உஜிப்தும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாள்ல மலக்கு நபிமார்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்குறான், உங்களை அனுப்பியிருந்தேனே என்ன ஆச்சுன்னு கேட்குறான். யௌம யஜ்மஉ ருசுல ஃபகால மாதா உஜிப்தும், என்ன ஆச்சு? உங்க எல்லா நபிமார்களையும் ஊருக்கு அனுப்புனானா இல்லையா, மக்களிடம் அனுப்புனானா என்ன ஆச்சுன்னு அல்லாஹ் கேட்குறான் இங்கே கியாமத்து நாளில். இப்போ நபிமார்கள் என்ன பதில் சொல்லணும்? ஆமாம் யா அல்லாஹ், என்னென்ன என்ன பின்னால் ஒரு 10 பேர் வந்தாங்க, என் பின்னால் ஒரு 1000 பேர் வந்தாங்க, என் பின்னால் லட்சம் பேர் வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எக்கச்சக்கமாக சொல்லணும், என் பின்னால் ஒரு 6 லட்சம் பேர் 6.5 லட்சம் பேர் வந்தாங்கன்னு தான் சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் அடுத்த வசனத்தை பாருங்க, யௌம யஜ்மஉ ருசுல் ஃபகால் மாதா உஜிப்தும் காலூலா இல்மலனா இன்னக அந்த அல்லாமுல் குயூப். யாரெல்லாம் எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது, மறைவானவர்கள் யாருன்னு நீதான் யாரெல்லாம் சொல்லி அத்தனை நபிமார்களும் பணிவோடு பதில் சொல்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பாடம். என்ன பாடம்? ஒன்று, அந்த நபிமார்கள் சொன்னதுடைய காரணத்தை பெருமக்கள் சொல்கிறாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் மீது உள்ள அபரிதமான அச்சம். நம்மளை அவன் தான் அனுப்புனான், அவனுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் நம்மள்ட்ட கேட்குறானே, நான் அவனுக்கு ஒரு வேலையை அவரை அனுப்பியிருக்கிறேன், வேலை வந்து என்ன போன விஷயம் என்னாச்சுன்னு கேட்பேன்.
அவர் விஷயத்தை சொல்லுவார். ஆனால் அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா இவர் போய் நான் என்னோட விஷயத்தை வந்து அங்கே முடிஞ்சு ஒரு ஆளை அவளை சந்திக்க சொன்னேன், அவன் எனக்கு அவரை வச்சுக்கிட்டா ஃபோன் போட்டாங்க, பேசிக்கிட்டோம், கொண்டோம், எல்லாம் முடிஞ்சு. இப்போ அவருக்கு என்னடா இது, நம்ம போய் அவர்கிட்ட எல்லாம் பேசினா காக்காவுக்கு தெரியுமே, அவனுக்கு தெரியும், ஏன் எனக்கு கேட்குறான்னு வருமா இல்லையா? அப்போ நபிமார்களுடைய அந்த இறை அச்சம் என்பது என்னென்றால் அவங்களுக்கு தெரியும், அல்லா தானே நம்மளை அனுப்புனா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாத்தையும் இவர் பார்த்துருக்கிறான், இப்போ நம்மளுடைய கேட்குறானே, இதில் என்ன விஷயம் இருக்குதோ என்று அந்த நபிமார்களுக்கே உள்ள இறை அச்சத்தின் காரணமாக அவர்கள் அந்த என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது மறைவான விஷயம் என்று சொல்லிட்டு மறைவான விஷயம் நீ தான் அறிந்தவனாக இருக்கிறாய் சொன்னாங்க. இது ஒரு பதில். இன்னொரு விளக்கமாக சொல்கிறாங்க, அந்த நபிமார்களுடைய பணிவு என்னன்னு சொன்னால், ஆமா யா அல்லாஹ், என் பின்னால் ஒரு 10 பேர் வந்தாங்கன்னு சொல்லி அந்த 10 பேரில் ஒரு ஆள் உண்மையான ஈமான் இல்லாத ஒரு முனாஃபிக்காக இருந்தான்னு சொன்னால் நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்போ அல்லாஹ்விடம் ஒரு தவறான தகவலை கொடுத்து விட்டோமோ என்ற அந்த பயத்தினால, குற்றவாளியாக நான் ஆகிவிடுவோம் என்ற பயத்தினாலையும் அந்த நபிமார்கள் சொல்கிறாங்க, காலுலா இல்மலனா, எங்களுக்கு அதை பற்றி தெரியாது, இன்னக்க அந்த அல்லாமல் நீ தான் மறைவாக அறிந்தவனாக இருக்கிறாய் என்று சொன்னாங்க. என்னைத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் உள்ள நமக்குள்ள பாடம் என்னன்னு சொன்னால், நம்மகிட்ட ஏதோ ஒரு சமயங்களில் சில இடங்களில் கேள்வி கேட்கும்போது என்ன செய்யணும், தெரியலை என்றால் தெரியலைன்னு சொல்லணும். சில பேர் இருக்கிறாங்க, எந்த கேள்வி கேளுங்க ஏதாவது ஒரு பதில் சொல்கிறது. ஆக அந்த மாதிரி இது முக்கியமான பாடம் என்ன சொன்னால், தெரியலதை தெரியவில்லை என்று சொன்னால் தான் நாம் அதை தெரிந்து கொள்ள முடியும். தெரிந்த மாதிரி நினைத்தோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆகவே எந்த ஒரு கேள்வி எந்த சபையில் கேட்கப்பட்டாலும் யார் நம்ம கேட்டாலும் தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்பது உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னால் தெரிந்திருந்தும் தெரியவில்லை என்று சொன்னு பணிந்த அந்த நபிமார்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அத்தகைய நல்ல இது வழியிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்திருவானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.